இந்த annapoorani amma அவங்க 3 கல்யாணம் இல்லை, 30 கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டான். அதை பற்றியெல்லாம் நமக்கு ஒன்றும் அதை பேசுகிற விஷயம் கிடையாது. சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் எத்தனை கல்யாணமும் பண்ணிக்கலாம், என்ன வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்கணும். சரி, இப்போ அவங்களுக்கும் சட்டத்துக்கு என்ன தொடர்புன்னு பார்ப்போம். ஒரு ப்ரோக்ராம் நடத்துறது, பொண்ணுங்களை உட்கார வச்சிட வேண்டியது. மேடம் இவன் தான் மேடம் என் வாழ்க்கையை கெடுத்தான். அப்புறம் அடுத்த ஒரு கேரக்டர் வருவான், மேடம் இவன் என் வாழ்க்கையை கெடுத்தான் மேடம், இவனும் அவனும் சேர்ந்து அப்போ கெடுத்தான், இவனும் இவனும் சேர்ந்து இப்போ கெடுத்தான். இது ஒரு ப்ரோக்ராம். அது இது ஏழை எளியவங்க வீட்டில் நடக்குதா மட்டும்தான் நடக்குதா, பணக்காரவங்க வீட்டில் நடக்கவே இல்லையான்னு கேட்குறேன். இந்த அரசு இந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறதுன்னு கேட்பார் 23 புலிகேசியில். மண்ணா கொலையா அப்படின்னு. கொலையா, நீ மங்கினி தானே, கலை ஐயா கலை எப்படி கொலை எப்படி மண்ணா கலையாகவும் பாரு. அதுமாரி அந்த அரசு இந்த annapoorani அம்மாவோட இணைஞ்சிட்டாராம். இந்த annapoorani amma இவ்வளோ பவர் உள்ளவங்க, அந்த அரசை உயிரோடு வச்சிருந்துருக்கலாம். அவங்க மர்மமான முறையில் இறந்துட்டாருங்கிறது தேவையில்லாத பேச்சு. ஒரு சிலையை வேற கட்டி வச்சிருக்காங்க. ரெண்டு, மனிதன் தான் கடவுள் என்று அறிவிக்கிறானால அவன் ஏமாற்ற ஆரம்பிச்சான்னு அர்த்தம். முதல் பொய்யே அதுதான். எப்படி நீங்கள் கடவுள் ஆவீங்க? நம்ம இயற்கைக்கு மாறா ரிவர்ஸ் எடுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி போலி கடவுள்களை இயற்கைக்கு மாறா உள்ளே வர்றாங்க. 50,000 செலவு பண்ணிங்க வந்தால் உங்கள் பிரச்சனை சரியாயிடுமா? இந்த 50,000 சேர்த்து கடலில் நிற்கும். அதுக்கு இந்த கடனையாவது அடைச்சு தொலையலாம். அது மாதிரி அங்கே போய் annapoorani amma பார்த்து வந்தால் எல்லாம் சரியாயிடுமா?
சார், அன்னபூர்ணின்னு ஒருத்தவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. எல்லா யூடியூப் சேனலும் அவங்கள மாறி மாறி இன்டர்வியூ எடுத்தாங்க. திடீர்னு காணாம போயிட்டாங்க சார். இப்போ மறுபடியும் வந்து ஒரு மூணாவது கல்யாணம் பண்ணி ஹாட், அதாவது மறுபடியும் வந்து இந்த ஃப்ரேம் மறுபடியும் ஹாட் லைட் வரணும்னு சொல்லிட்டு அவங்க கணவரையும் சாமியார் ஆக்கியிருக்காங்க, மூணாவது கணவரையும். ஸோ அதை பற்றி நீங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
இல்லை, அன்னபூர்ணின்னு ஒருத்தவங்க இல்லை, அது அந்த படத்து பேர் மகளிர் மட்டும் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், காளை மாடு 1 கறவை மாடு 3ன்னு. அது ஊர்வசி வந்து அந்த பாட்டுக்கு ஃபைட்டே பண்ணியிருக்காங்க. ஏய் என்ன அர்த்தத்தில் எழுதியிருக்கீங்கன்னு. அதில் யார்? Urvashi, another one Rohini, another one Revathi, 3 பசுமாடு ஒரு காளை மாடு நாசர்னு சொல்லி அந்த பாட்டை எழுதியிருப்பாங்க.
Revathi.
இங்கே அப்படியே உல்டான்ஸாக இருக்குது, கறவை மாடு 1 காளை மாடு 3ன்னு கதை மாறி போச்சு. அவங்கள பற்றி எதுவும் தப்பாக பேசுகிறாதீங்க, அப்புறம் ஆத்தாவோட கோவத்துக்கு ஆளாயிடுவீங்க. அன்னபூர்ணி அம்மாவோட கோவத்துக்கு ஆளானீங்கன்னா பெரிய சிக்கலாயிடும். இந்த annapoorani amma அவங்க 3 கல்யாணம் இல்லை, 30 கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டோம். அதை பற்றியெல்லாம் நமக்கு ஒன்றும் அதை பேசுகிற விஷயம் கிடையாது. சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் எத்தனை கல்யாணமும் பண்ணிக்கலாம், என்ன வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்கணும். சரி, இப்போ அவங்களுக்கும் சட்டத்துக்கு என்ன தொடர்புன்னு பார்ப்போம். ஒரு 8 இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு ஒஸ்ட் ப்ரோக்ராம், நீ சொல்வதெல்லாம் உண்மை, the great justice லட்சுமி ராமகிருஷ்ணன் கோர்ட்டில் பெஞ்சு கோர்ட்டில் டவரியாவது இருந்திருக்கணும், எதுவும் இல்லை. ஒரு வக்கீலாவது இருக்கணும், அதுவும் இல்லை. ஒரு ப்ரோக்ராம் நடத்துறது, அப்படியே உட்கார வச்சிட வேண்டியது. நல்லா பெட்டு கட்டலாம் சோஃபாவெல்லாம் போட்டு வச்சு நல்லா டீ காப்பியெல்லாம் கொடுத்து தெம்பா உட்கார வச்சு பொண்ணுங்களை உட்கார வச்சிட வேண்டியது. மேடம் இவன் தான் மேடம் என் வாழ்க்கையை கெடுத்தான். அப்புறம் அடுத்த ஒரு கேரக்டர் வருவான், மேடம் இவன் என் வாழ்க்கையை கெடுத்தான் மேடம். ரெண்டு கேரக்டர். மூணாவது கேரக்டர் இவனும் என் வாழ்க்கையை கெடுத்தான் மேடம். ஏம்மா மூணு பேராமா, இவனும் அவனும் சேர்ந்து அப்போ கெடுத்தான், இவனும் இவனும் சேர்ந்து இப்போ கெடுத்தான். இது ஒரு ப்ரோக்ராமா? அது இது ஏழை எளியவங்க வீட்டில் நடக்குதா மட்டும்தான் நடக்குதா, பணக்காரவங்க வீட்டில் நடக்கவே இல்லையான்னு கேட்குறேன். ஏன் போங்க, நேராக நேராக போங்க.
இல்ல சார், நிறைய பணக்காரங்க வீட்லயும் நடக்கும்.
ரஜினிகாந்த் மருமை அங்கே தான் இருக்காப்புல, போயஸ் கார்டனில் வீடு வாங்கியிருக்காப்புல, 13ஆம் நம்பர் வீடு. நேராக போங்க, அவரை தூக்குங்க. போயஸ் கார்டன்லேயே எங்கிட்டு வாங்க, ரஜினிகாந்த் மகள் இருப்பாங்க. அழைச்சா வந்து ப்ரோக்ராம் நடத்துங்க. என்னங்க ஆச்சு, ஏங்க பிரிஞ்சிங்க, ரெண்டு குழந்தை வேறு இருக்குங்க வாழற வயசில், ஏங்க பிரிஞ்சிங்கன்னு கேளுங்க. நேராக போங்க, ஜெயம் ரவி அவங்க அண்ணன் ராஜாவை போய் தூக்குங்க, ஜெயம் ரவியை பிடிங்க, கொண்டு வாங்க, அவங்க பொண்டாட்டியை பிடிங்க, எங்கள் ஈசிஆரில் இருப்பாங்க, தூக்கி அந்த உட்கார வைங்க, உட்கார வச்சு ப்ரோக்ராம் நடத்துங்க. ஏங்க பிரிஞ்சிங்க, என்னங்க ஆச்சுன்னு கேளுங்களேன். பச்சை பச்சையா ஏழை எளிய மக்கள் தான் என்ன நடக்குதுன்னே தெரியாது வர்றவங்கள உட்கார வச்சு அவங்க ட்ரிகர் பண்ணி மாறி ஆக்கி கொலாப்ஸ் பண்ணி அதை அப்படி பூம் பண்ணி அந்த சேனலை டேக்கப் பண்ணாங்க. நிறைய பிரச்சனையை சந்திச்சாங்க. அது ரொம்ப தப்பு. அது ஒருத்தரோட பர்சனலை கொண்டாந்து வச்சு வெளிச்சமாக போட்டு எப்படி யூடியூப்பில் பேசுகிற கூட லாஜிக், நான் விருப்பப்பட்டு பேசுகிறேன்றலாம். பட் இது டெலிகாஸ்ட் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்கிற விஷயமே தெரியாதவங்க தான் அதில் உட்காந்துருந்தாங்க. கேட்டால் அதில் கன்சர்ன் ஒரு கையெழுத்து வாங்குறாங்க ஒரு பேப்பரில்.
ஆமா.
என்ன வெங்காயம் பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கே தெரிய மாட்டேது என்ன எழுதியிருக்குன்னு பக்கம் பக்கமாக. இதில் இங்கிலீஷில் வாங்கிட்டு உட்கார வைக்க வேண்டியதுதான். லாரன்ஸ்னு ஒருத்தர் உட்காந்து சரி ஆளே இருக்கிற மாதிரி தெரியல, மேடம் இது ஆக்ஷன் மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு அதெல்லாம் ஒரு காமெடியாக வேணால் பார்க்கலாம்.
ஆ.
பட் அது அவரோட வாழ்க்கை. அது அவர் சொல்கிறது வந்து அவரோட வாழ்க்கை. அவர் அங்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, எங்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, இதெல்லாம் வாழ்க்கை அது. பட் அது காமெடி இல்லை. சரி, லிசன் டு மீ. இப்போ இதில் என்ன விஷயம்னு கேட்கணும். முதல்ல வந்து வரப்பு போட்டு தான் உள்ளே வெள்ளாமல் பண்ணணும். வரப்பு போட்டாச்சு. இந்த சொல்வதெல்லாம் உண்மைக்கு சுயவரம் எடுக்க வந்தவங்க தான் இந்த annapoorani amma. சுயவரம்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னா ஆப்ஷனல் இருக்கும். ஒரே பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும், இந்த பையனை தான் நீ கட்டிக்கணும்னா that's not option. அது அரேஞ்ச் மேரேஜ். அது லவ் மேரேஜ் கூட நீ உன்னோட ஃபாலோ ஆகி தான் கல்யாணம் பண்ண முடியும். பட் சுயவரம் அப்படி கிடையாது. நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க, நிறையா பசங்க இருப்பாங்க, நீ மேலே மாலை போட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். That's same சுயவரம். ஏன்னா கூட வந்து அரசுக்கு பொண்டாட்டி வந்திருக்காங்க, இவங்களுக்கு புருஷன் வந்திருக்காரு, இவங்க அரசோட சேரணும். புரியுதோ இல்லையோ? அவங்க பொண்டாட்டி இருக்காங்க, இவங்க புருஷன் இருக்காங்க. இது சுயவரம் தானே. தான் புருஷனோட போகிறனாலும் போகலாம், அரசோட போகிறதுனாலும் போகலாம். சுயவரம் எக்ஸாக்ட்லி சுயவரம். இவங்க சுயவரமாக அரசோட தான் போவேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது லட்சுமி ராமகிருஷ்ணன் எப்படி செய்யறதுல நம்பர் ஒன் ஆள். பலே பலே பலே. என்னம்மா கஞ்சி குடிக்கலாம், பசிக்கு கஞ்சி குடிக்கலாம், மானத்தை விட்டு வாழ்றது எப்படின்னுச்சு. சரி ரைட்டு, அதுக்கு மேலே டீப்பாக போக வேண்டியதில்லை.
அந்த அம்மாவை அப்படியே வச்சு ஒரு செஞ்சாங்க ஒரு படத்தில், அருவின்னு ஒரு படத்தில்.
ம்.
லட்சுமி ராமகிருஷ்ணனை உட்கார வைக்காம வேறு லேடியை உட்கார வச்சு செஞ்சு விட்டாங்க.
ம்.
அதில் நல்லா அட்டகாசமாக படம். வாயை மூடிட்டாங்களே கம்முன்னு, வாயை திறக்கலை. ஏன்னா இவ்வளோ பிரேவாக படம் எடுக்கிற டேரக்டர் டோட்டலாக எழுதி போட்டு உடச்சி விட்டு போடுவாங்க. ரைட்டு. அந்த அம்மா தான் இந்த annapoorani amma அவதாரம் எடுத்திருக்கிறாங்க பாருங்க. இதில் இடையில அந்த அவர் செத்துட்டார் தெரியுமா அரசு.
ம்.
அன்னபூரணி அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது.
ஆமா.
இந்த அரசு இந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறதுன்னு கேட்பார் 23ஆம் புலிகேசியில்.
ம்.
மண்ணா கொலையா அப்படின்னு. கொலையா, நீ மங்கினி தானே, கலை ஐயா கலை அப்படின்னு. கொலை எப்படி மண்ணா கலையாகவும் பாரு. அதேமாரி அந்த அரசு இந்த அன்னபூர்ணி அம்மாவோட இணைஞ்சிட்டாராம், சக்தி ஆயிட்டாங்க. உங்களை பேரும் ஆங்கர் கூட அரண்டாப்ல சக்தி ஆயிட்டாங்கிற என்ன செய்ய, என்ன மேடம் இப்படி விரட்டுறீங்க, இணைஞ்சிட்டாங்களாம்.
சக்தி ஆயிட்டாங்க.
சரி ரைட்டு. இப்போ எதுக்கு புதுசாக ஒரு அனதர் ஒன் பாய் அந்த இடத்துக்கு தேவைன்னு தெரியல. ஆல்ரெடி ஒரு பாய் இருக்காரு, இம்பில்டாக இருக்காரு.
உள்ளுக்குள்ள.
இம்பில்டு தானே, ஆளுக்கு உருவம் தெரியவில்லை என்றால் இம்பில்டு தானே.
ம்.
மொபைலில் சொல்கிறானே இல்லையா, 32 GB mega inbuilt, battery இம்பில்டுன்னு சொல்கிறான். அந்த பேட்டரி மாதிரி இம்பில்டு. அப்புறம் எதுக்கு இன்னொரு சார்ஜர் அந்த ஃபோனுக்குன்னு கேட்குறேன். தேவையில்லையே, ஆல்ரெடி நீ அரசு ஒருத்தர் இருக்கார்ல அந்த உடம்புல, அது புது சார்ஜர் வேண்டியதில்லை.
ஆமா சார்.
Okay okay. இந்த பிட்வீன் கேப்பில் சரி இவங்க புது சார்ஜர் வாங்கினா என்ன, பழைய ஃபோனாக இருந்தால் நமக்கு அது அவசியம் இல்லாது. ஆனால் இதை எதுக்காக வேண்டி நம்ம விட்டு கிழிக்கிறோம்னா, மனித ரூபத்தில் எவன் கடவுள்னாலும் கிழிக்கிறது தான். ஓகே, அப்படி கும்பிட நிறையா கோயில் இருக்குது. வேளாங்கண்ணி மாதாவா, நீ கிறிஸ்டியனா போய் கும்பிடுங்க. இல்லை நீ இந்துவா, தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலை போய் கும்பிடுங்க. இல்லை பழனி முருகன் அறுபடை வீடு இருக்குது, போய் கும்பிடுங்க. எங்கே பார்த்தாலும் சிவாலயங்கள், திருவண்ணாமலையிலேருந்து வேதாரண்யத்துலேருந்து சிவாலயங்கள் இல்லாத ஊரே இல்லை, போய் கும்பிடுங்க.
ம்.
நல்லா செய்யுங்க, கும்பிடு, விழுந்து கும்பிடு, யார் கேட்டா உன்னைய? ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்களாவே கடவுளாக மாறுறது. சரி, மாறுறதோட விட்டு போனால் பரவாயில்ல, ஒரு கட்சி தலைவரே புகழ்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவன் பணம் வச்சிருக்கிறதோ காசு வைக்கிறதோ எனக்கு முக்கியம் இல்லை, பூரா வெள்ளைக்கார ஃபிகராக வச்சிருக்கான ஒரு கட்சி தலைவர் ரொம்ப வேதனைப்பட்டார்,
தெரியும் சார்.
ரொம்ப சங்கடப்பட்டார். என்னடா இப்படி ஒரு கட்சி தலைவருக்கு இவ்வளோ பெரிய ஆம்பிஷன் இருக்க, நித்யானந்த சுவாமியை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா எவ்வளோ பிரச்சனை இருக்கு அவன் மேலே. பட் இந்த கட்சி தலைவருக்கு என்ன குழப்பம்னா, அமைதிப்பட படத்தில் இவர் வந்து எழுத்தாளராக இருந்தார், அந்த படத்துக்கு ரைட்டரு.
ரைட்ரு.
அந்த படம் மணிவண்ணன் டைரக்ஷனில் அவங்க கதாநாயகி வருவாங்க, யார், சின்ன சத்யராஜுக்கு ஜோடியாக வருவாங்க. அந்த ஃபீலிங் வேறு இருந்தால் என்னன்னு தெரியல. இவர் அவங்க மேலே ரொம்ப ரஞ்சிதா ஐட்டன் வெயிட்டன் ஃபிகர், அவங்க மேலே ரொம்ப கோபம்.
ரஞ்சிதா ரஞ்சிதா.
அவங்க வந்து ஆகப்பெரும் கருத்துக்கள்லாம் அந்த சமுதாயத்தை சொன்னாங்க. கண்ணா என் சேலைக்குள்ளே கட்டெரும்பு புகுந்துருக்குன்னு ஆகப்பெரும் கருத்துக்கள் எல்லாம் அவங்க சொசைட்டிக்கு சொன்னவங்க. ரைட்டு. அவங்க ரஞ்சிதா மேடம் வர்சஸ் நித்யானந்தா ஒரு வீடியோ வெளியிட்டது. நான் தான் கடவுள், சன்ரைஸ் வரையும் என்னால் தான் வருதுங்கிறாரு அந்த ஆள். இவங்களெல்லாம் பழைய வேலை தேவை, அவரோட கேரக்டரே வேற, அசைக்க முடியாது. நான் தானே சூரியனே உதயம் பண்ணுறேங்கிறாரு. அது படி 10 வெள்ளைக்காரன் நிற்கிறாயா? சரி, நம்மள்ட்ட தான் இவ்வளோ அறியாமை இருக்குது, கடவுள் பற்றியான அறியாமைனா இதை தாண்டி இருக்குது. இவ்வளோ பவர் உள்ள நித்யானந்தா ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியல இந்தியாவுக்குள்ள. வாங்கிட்டா இந்தியாவுக்குள்ள வந்துடலாம், திருவண்ணாமலை வந்துடலாம், அண்ணாமலையார்கிட்ட விழுந்து கும்பிடலாம், என்ன வேணுமோ செய்யலாம்னு வச்சுக்கங்க. இல்லை ஹிப்னாட்டிசமாவது பண்ணலாம்ல இந்தியன் கவர்மெண்ட்டை, எனக்கு ஒரு பெயில் கொடுத்துருங்க ஐயா, பண்ணலாம்ல, சிஜி பண்ணி எல்லாம் பண்ண தெரியுதுல்ல அப்படின்றாரு. அப்படியே பறக்குது எல்லாமே.
ம்.
ஆமா சார்.
தாண்டி இப்போ ஏஐக்கு அவர் தனியாக தான் படிக்கணும். ஆனால் ஏஐ இது அட்வான்ஸ் வந்துருச்சு. அழகாக பண்ணுறாரு. சிஜியில் உட்காந்து நல்லா கொம்புலாம் கட்டிக்கிட்டு பின்னாடி பூரா க்ரீன் மெட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு போட்டு ஓடிக்கிட்டு இருக்காது பாட்டுக்கு. அதை போட்டு ஒரு ஆன்டிசெப்டிக் பயில் வாங்கலாம். இந்த annapoorani amma இவ்வளோ பவர் உள்ளவங்க அந்த அரசை உயிரோடு வச்சுருந்துருக்கலாம். அவங்க மர்மமான முறையில் இறந்துட்டாருங்கிறது தேவையில்லாத பேச்சு. ஒரு சிலையை வேற கட்டி வச்சிருக்காங்க. ரெண்டு. இன்னொரு ஆள் நம்மால் ஒருத்தர் இருக்கா, சின்ராசு. யார்? கோயம்புத்தூரில் ஜக்கி வாசுதேவ். சிவராத்திரி ஆகிட்டா சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. போட்டு டான்ஸை போடுறது இதுல இருந்து அது வரைக்கும் ரேம்பை கட்டி ரேம்பில் நின்று ஒரே டான்ஸ். அது ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பு தான். இந்த எக்ஸ் மாதிரி இருக்கும் அந்த ஸ்டெப்பு. போட்டு டான்ஸை போடுறாரு இதுக்கும் அதுக்கும் ரேம்பில். தம்பி இந்த வெற்றி கழகத்தை வந்தார்ல விஜய் ரேம்பு.
பார்த்துருக்கேன் சார்.
சரி, ரேம்பில் ஒரே ஆட்டம். அது கீழே கமெண்ட் நம்ம இந்த ட்ரோல் கிரியேட்டர்ஸ் இல்லைன்னு வைங்களேன், நம்மளை ஒழுங்குபடுத்த முடியாது போல இருக்கு. கிழிச்சு அல்றாங்க பூந்து சின்ராசு போட்டா போல இருக்கு அப்படின்னு ஒரே ஆட்டம். இங்கே அங்கே இங்கே அங்கேயும் கீரையை போட்டு ஒரே டான்ஸு. கீழே வந்து தமன்னா அப்படியே முக்தி பெற்ற பரவச நிலைப்பாங்கல்ல, அதாவது காலில் ஒரு நல்ல பாம்பே சுற்றினா கூட அவங்க தெரியாத லெவலில் அப்படியே நிற்கிறாங்க. பல்பானந்தா அப்படின்னு நிற்கிறாங்க. இதெல்லாம் ப்ரொமோஷன். காசு கொடுத்து கூட்டிகிட்டு போகிறது, அவங்கள நம்ப வைக்கிறது. எங்கள் இது பார்த்தீங்களா தமன்னா வர்றாங்க, எங்களதை பார்த்தீங்களா மோடி வர்றாரு, எங்களதை பார்த்தீங்களா அவர் வர்றாரு, இவர் வர்றாரு. ப்ரமோஷன் இது. உள்ள ஒரு தகன மேடையே வச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் இல்லீகல். நீங்கள் ஒரு தகன மேடை உள்ள வச்சிருக்கீங்க. எவ்வளோ விஷயங்கள். அதில் ஒரு பொண்ணு காணாம போது அடுத்த நாள் பணமாக எடுக்கிறாங்க கிணத்துல இருந்து. நீங்கள் எப்படி இத்தனை வருஷத்துல, ஒரு 30 வருஷத்துல எப்படி இவ்வளோ பெரிய கோடி சொல்கிறா நீங்கள்? வேர்ல்டு வைடு எப்படி உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஆச்சு யோசிக்கணும்ல. நித்யானந்தம் அதே சேம் கிரைட்டீரியா தான். ஒரு தீவே வாங்கிட்டேங்கிறாரு. இந்த வரைக்கும் எதுவுமே தெரியாமல் அங்கே ரேடார் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை நம்பி மீன் பிடிக்க கடலுக்கு போகிறாங்க. இவங்க அவரே கண்டுபிடிக்க முடியல. நம்ம எங்கே போய் தண்ணிகள்லாம் விழுந்தா எங்கேருந்து எடுக்க போகுது?
சார் கண்டெல்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க சார்.
இந்திய வானிலை எங்கேருந்து கண்டுபிடிக்க போகுது நம்மள ரேடாரு? இல்லை அமெரிக்காக்கார வேறு இப்போ நாங்கள் தான்டா நம்பர் 1 மென்பொருள் இல்லைங்கிறாங்க. எங்கள் ஊருக்காரத்தை தீவு வாங்கி கூட்டு கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கா, கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்கன்னு. இதெல்லாம் பொய்யுங்க, ஃபுல்லாக ஃபேக்கு, ஏமாற்று. அதாவது இங்கே பாருங்க, கடவுள் இருக்கே இல்லை, அது தி வாஸ்ட் சப்ஜெக்ட். இப்போ நம்ம ஒரு நாள்லாம் பத்தாது அந்த சப்ஜெக்டை பேசணும்னு வச்சுங்களேன். நிறைய பேசணும். நிறைய கடவுள் இருக்குங்கிறதுக்கு பாசிட்டிவ் நிறைய ஆதாரங்கள் இருக்குது, இல்லைங்கிறதுக்கு ஆதாரங்கள் இங்கே நிறையா இருக்குது. ஆனால் மனிதன் ஒருபோதும் கடவுளானதுக்கு ஆதாரங்கள் இல்லை. எப்படி ஆக முடியும்? பெயின் உள்ள எவனுமே கடவுள் ஆக முடியாது. ஆசாபாசங்களை திறந்து புத்தர் இருக்கார்ல, புத்தர் எந்த இடத்துலையும் தன்னை கடவுள்னு சொல்லலை. புத்தரே ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர், மேட்டு ஜாதியில் பிறந்தவர்.
ஆமா சார்.
அவர் வந்து ஏன்டா இந்த அருவி வந்து ஏன்டா ஏழைக்கு குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னப்ப தான் தீண்டாமை எடுத்து வெளில வர்றார். அதுதான் இங்கே புத்தரை நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம். வள்ளலார் இருக்கார் நம்ம ஐயா ராமலிங்க அடிகளார், அவர் நம்ம கொண்டாடுறோம். காரணம் அவர் எந்த இடத்துலையும் தான் கடவுள்னு ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஜோதி தான்டா ரைட்.
பெரியார் அவர்களும் ஒரு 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 பெரிய இங்க அதிகமா இருக்கிற சமூகத்தை சேர்ந்தவர் தானே சார். அவருமே பெரிய சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
பெரியாருமே ஏழைப்பட்டவர் கிடையாதுங்க, நல்ல வசதியான வீட்டுக்காரர்.
ஆ.
இதோட பெட்டர் லைஃபே அவர்கிட்ட இருந்துச்சு.
ம்.
அவர் ரொம்ப சம்பாதிச்சாருன்னு சொல்கிறாங்க, நத்திங்.
ம்.
ஓஷோ அவர் ஜெயின ஊத்து சார்ந்தார், இந்திய வம்சாவழி. அமெரிக்காவில் 100 ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒரே நேரத்தில் கொடுத்தாங்க ஓஷோவுக்கு. எந்த இடத்துலையும் அவர் தன்னை கடவுள்னு சொல்லலை. சாக்ரடீஸ் அவர் எந்த இடத்துலையும் தன்னை கடவுள்னு சொல்லவே இல்லை. எல்லாம் ஒரு ஃபிலாசபி சொன்னாங்க. வேதாத்திரி மகரிஷி வாழ்க வளமுடன். ஆழியாரில் போய் பாருங்க, பெரிய அவருடைய கோயில் இருக்குது, ஆலயம்.
ஆமா சார். கோவில் இருக்கு ஆழியார்ல. ஆ.
நான் வருஷம் வருஷம் போயிட்டு தான் இருக்கேன். அவர் எந்த இடத்துலையும் தன்னை கடவுள்னு சொல்லிக்கவே டிக்ளேர் பண்ணிக்கவே இல்லை. எந்த கோயிலிலுமே இது முருக கடவுள் உள்ளே இருக்கிறாரு, இதில் சிவபெருமான் கடவுள் உள்ளே இருக்காருன்னு எழுதப்படலையே. அங்கே இருக்கிறது ஒரு நம்பிக்கை, சம் ட்ரஸ்ட். கிளிக் ஆச்சா நம்ம நம்பிக்கை தான், இல்லைன்னா அது ஒன்றுமே இல்லை, நத்திங். நட்டக்கல்லும் பேசுமோ நாதம் இல்லை இருக்கையில், உள்ளதான் இருக்குது. நட்டக்கல் பேசாது. சுற்றி நாலு மூடு மந்திரம் போடுவதனால் நட்டக்கல் பேசாது, அது வேற அது. ஆனால் அது சுட்ட கறியாரு, சுட்ட கறிப்பானையாயுமோ கறியின் சுவைன்னு ஒரு அந்த பாட்டு. கறி சட்டி இருக்குல்ல, அது வந்து கறி உள்ளே இருக்க டேஸ்ட்டை உணராது.
ஆமா சார்.
அது மாதிரி தான் கடவுளுங்கிறது. நமக்குள்ளதான் அந்த கடவுளுங்கிற ஆப்ஜெக்ட் மீன்ஸ் ஆப்ஜெக்ட் கூட சொல்ல முடியாது, கடவுளுங்கிற ஒரு ஃபீல் உள்ளதான் இருக்குது. லவ் மாரி சொல்லுவாங்கல்ல, உன் மனசு நல்ல மனசுப்பா, நீ நல்லா இருப்பான்னு. மனசுன்னு ஒரு ஆர்கனே கிடையாது உடம்புல.
ஆமா சார்.
இது காது, மூக்கு, கண் எல்லாம் இருக்குது, ஹார்ட்டு, லிவரு, கிட்னி எல்லாம் இருக்குல்ல.
ஓகே. ம்.
மனசு எங்கே இருக்குது சொல்லுங்கள்?
கிடையாது சார்.
மனசுன்னு ஒரு இதுவே கிடையாது நம்ம உடம்புல. ஏன்னா மனசுன்னு ஒன்று இல்லவே இல்லை. உங்களோட எண்ணம் தான் உங்கள் மனசு. உன் எண்ணம் மீன்ஸ் உன் பிரெயின். அதை அடுக்கி இருக்குல்ல வேலை மடிப்புகள், வேத மடிப்புகள் இருக்குல்ல, மூல மடிப்புகள். மூல மடிப்புகளை நல்ல எண்ணங்களை வெளியிட்டதுன்னா உங்கள் மனசு நல்ல மனசு. இல்லைன்னா அது நல்ல மனசு இல்லை, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? மனசுங்கிறது எங்கே இருக்குது? உங்களோட சிந்தனை, உங்கள் எண்ணம், உங்களோட செயல்பாடு, உங்களோட ஈகை, உங்களோட ஹெல்பிங் டெண்டன்சி, ஹியூமானிட்டி, இதுதான் உங்களுடைய மனசை தீர்மானிக்கும். இது ஏன் வெளில போய் தேடிக்கிட்டு நமக்குள்ளே இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இவங்க வந்து தன்னை கடவுளுங்கிற போர்வையில் அப்பாவி மக்களை மறுபடியும் நீயே ஒரு அபலை, நீதி கேட்டு போன எங்கே சொல்லதில்ல உண்மைக்கு, மறுபடியும் நீயே இங்கே கடவுளாக மாறுற, ஃபுல்லாக மேக்கப்பை போட்டு மஸ்கராவை போட்டு ஏற்றி பவுட்ரு கவுட்ரு ரோஸு வாஸு எல்லாம் அடித்து பட்டி டீக்கரிக்கு பார்த்து சும்மா ப்ரெஸ்ஸான அம்பாசிட்டர் மாதிரி அப்படியே வந்து உட்காந்து அதில் ஊறுபட்ட பூவை மாட்டிக்கிட்டு இதில் வைப்ரேஷன் மோடு வேறு, ஒரு விசித்திரமான டான்ஸ். வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், கொய்யால இவன் ரொம்ப வித்தியாசமாக கூவுறான்டான் கொய்யா, ஆமாண்டான் கொய்யான்ட்டு பணம் கொடுப்பாரு பாருங்க. ரொம்ப வித்தியாசமான டான்ஸ் வேறு அதில். ஏன்னா வேறு எப்படி ஆடினாலும் இங்கே கலாச்சிடுவாங்க. ஆல்ரெடி சின்ராசு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காப்புல, நித்யானந்தா ஒரு பக்கம் பெல்ட் அடிச்சாப்புல வீடியோவில் ரஞ்சிதாவோட, ரைட்டு தானே? இவர் சரி என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு உட்காந்த இடத்துல டான்ஸ். நடந்தால் தானே ட்ரோல் பண்ணுவ நீ, நான் உட்காந்து இருக்கேன், நீ என்ன பண்ணுவ? நடந்து ரேப் வாக்கு போட்டால் இங்கே ட்ரோல் ஆகிடும். நடந்தால் தானே பஞ்சாயத்து. உட்காந்துரும். சரி உட்காந்து வெறுமனே இப்படி சிரிப்பு அடக்கிட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியாது. நான் பேசுகிறேன்ல, யூனிட்டே சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கு, சிரிப்பு அடக்க முடியாது, வேற வழி இல்லை, மைல்டாக சிரிச்சிட வேண்டியதுதான். இப்படியே உட்காந்துருந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும், ரொம்ப அக்வர்டாக இருக்குது அது. இப்படியே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கு, கையை ஒலிக்கும். செல்ஃபோனே ரொம்ப நேரம் பேச முடியல. அப்போ என்ன பண்ணால் லைட்டாக ஷேக்கு அந்த லைட்டாக பண்ணி விட்டாங்க. அதில் ஒரு பொம்பளை காலை பிடிச்சிட்டு அன்னபூர்ணி ஆத்தான்னு அழுதுது எங்கள் செங்கல்பட்டில். நீ தாண்டி என்னை மாட்டி விட்ட, மற்றவே கும்பிட்டான், எட்டி உட்காந்துட்டு போயிட்டான். Over acting. அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இந்த அரசு. ஆனால் இன்றைக்கி அவங்கள்ட்ட 200 கோடி ரூபா சொத்து இருக்கு.
வா!
எப்படி இது? திருவண்ணாமலையில் வேட்டவலம் பக்கத்தில் இடமே வாங்கிட்டாங்க, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கிட்டாங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? அப்போ யாரோ உங்களை ஒன்று இயக்கணும், இல்லை யாரோ உங்கள்கிட்ட ஏமாறணும். ரெண்டே ஆப்ஷனை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. ஒன்று என்னை யாரோ ஸ்க்ரூ பண்ணணும், பின்னாடி இருந்து ட்ரில் பண்ணிட்டு இருக்கணும். ட்ரில்லுங்கிறத விட டியூன் பண்ணிகிட்டு இருக்கணும், ட்விட் பண்ணிகிட்டு இருக்கணும், என்னை இயக்கிட்டு இருக்கணும். இல்லை நான் யாரையும் ஏமாற்றணும். அது ரெண்டில் தான் அவங்க ஒன்று தான் இருக்குது. அவங்கள பின்னாடி இருந்து இயக்குற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் சோர்ஸ் தெரியல. ஆனால் அவங்க யாரையும் ஏமாற்றி தான் ஆகணும். ஏன்னா மனிதன் தான் கடவுள் என்று அறிவிக்கிறானால அவன் ஏமாற்ற ஆரம்பிச்சான்னு அர்த்தம். முதல் பொய்யே அதுதான். எப்படி நீங்கள் கடவுளாவீங்க? எமோஷனல் இல்லாதவங்க தாங்க கடவுளாக இருக்க முடியும். நம்ம தான் எமோஷனலாக உள்ளவங்க தானே. மூணாவது கல்யாணங்கிறது ஒரு எமோஷன் தானே. ஒரு ஃபிசிக்கல் ஆர் மென்டல் யாரோ ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்றது தானே மூன்றாவது கல்யாணம்.
ஆமா சார்.
துணை என்பதே ஒரு ஹெல்ப் தானேங்க. ஞானி, மனநோய், சித்தர்கள் இவங்கெல்லாம் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல. காரணம் அவங்கள்ட்ட எமோஷனல் தாட் இல்லை. மணிக்கணக்காக வருஷ கணக்காக ஒரு இடத்துல உட்காந்து தலையில் காக்கா போய் பேண்டது கூட தெரியாமல் தியானம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி எமோஷன் வரும்? ஃபீலிங்ஸ் வராது. உடம்பு நாறுதா இல்லையான்னு இப்போ நம்ம மனநோயாளிகள்னு சொல்கிறோம். பட் அவங்க நம்மளை என்ன பாஸ்பெக்டிவ்ல பார்க்குறாங்கன்னு தெரியாது.
ஆமா. அவங்க பெர்ஸ்பெக்டிவ் சார்.
அதுதான் முக்கியமானது. நம்ம அவங்கள மென்டல்னு சொல்கிறோம், அவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியலையே.
ம்.
அவன் துணியை அழுக்காக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், இவரோட வெள்ளையாக போட்டிருக்கான் அசிங்கமான அவர் நினைச்சாருனாக்க.
ம்.
அவங்க சாப்பிட்ற சாப்பாடு ஸ்மெல் அடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நம்ம பிரியாணி வாசத்தை பார்த்துட்டு என்னடா இவன் வாசமாக இருக்குது நல்லாவே இல்லை அப்படின்னு கூட நினைக்கலாம் தானே. என் பர்ஃப்யூம் ஸ்டைலை பார்த்து அவர் நினைக்கலாம், என்னடா அது ஸ்மெல்லு நல்லாவே இல்லை, நம்ம எப்படி இருக்கோம் நல்லா இருக்கும்னு அவர் நினைக்கலாம்.
ம்.
அவங்க பாசிட்டிவ் என்னன்னு நமக்கு தெரியலை. இங்கே இந்த மாதிரியெல்லாம் நம்மளே நம்மளே சின்ன சின்னதாக ஏமாற்றிக்கிறது தான் இங்கே நல்ல ஆரோக்கியமான மனநிலைன்னு இப்போ கற்பிதம் பண்ணப்பட்டு விட்டது. அது அல்ல, இங்கே வந்திருக்க நோக்கம் வேறு. சும்மா வந்திருக்கோம். மற்ற பூச்சி, புறா, பாம்பு, பல்லி, தேரை, ஆமை இந்த மாதிரி நம்மளும் பிறந்திருக்கோம்.
ம்.
அவங்கள விட நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிக்க ஆரம்பித்தோம். மற்ற அனிமல்ஸை விட அட்வான்ஸாக யோசிக்க ஆரம்பிச்ச பிறகு ஒரே ஒரு யானை ரெண்டு பேரும் தூக்கி போட்டு அடித்தோன்னே டம்முன்னு அடித்தோன்னே ஐயோ யானை கொண்டுட்டு அப்படின்னு கிளம்பிட்டான்ல. ஆனால் இப்போ ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி நீலகிரியில் ஒரு டயரை கொளுத்தி ஒரு யானை காதில் போட்டு இணையே கடந்து செத்து போச்சு இல்லை, அதை பற்றி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ம். ஆமா.
எவ்வளோ யானைகளை தந்தத்துக்காக கொண்டிருப்பீங்க, அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளோ யானை என்ன வந்து நான் கூட யானை கூட சொல்லுவேன், ஏ யானையே நீ ஏன் தெரு தெருவாய் பிச்சை எடுக்கிறாய், என் தமிழை நீ கொன்றாய். பாரதியார் கொன்னது, கமலஹாசன் எழுதுனது இது இந்த வரிகள்.
ஆமா.
அந்த யானை கொண்டுட்டோன்னு அப்படியே பயங்கரமாக அதை அப்படியே அக்கோடாக பார்க்குறாங்க. அதோட இயல்பு அதுதானே. அது மாதிரி மனுஷன் தான் இயல்பை மீறி மற்ற மிருகத்தையெல்லாம் அடக்கி ஆள தெரிஞ்சது இவனுக்கு. யானையை கூட பிச்சை எடுக்க வைக்க முடிஞ்சது இல்லை இவனால். இப்போ சிங்கம் அப்படியே சர்க்கஸில் ரிங் மாஸ்டர் மாதிரி பெல்ட்டி அடிக்குது. It's knowledge R trained சொல்லுங்கள்.
Trained sir.
Trained. சிங்கம் தான் இயல்போடு இருக்கா?
கிடையவே கிடையாது சார்.
அதோட இயல்பு சர்வேல ஃபிட்டஸ்ட்டு.
ம்.
மான் அடித்து திங்கும், புலி அடித்து திங்கும், அது பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் காட்டில்.
ம்.
வயசாகிட்டா செத்துரும்.
ம்.
ஆனால் அது இயல்புல இல்லை. ஓகே தானே? இந்த பாயிண்டில் அப்படியே நிறுத்துங்க.
ம்.
அதே தான் மனிதனும் தன்னோட இயல்புல இல்லை.
ம்.
தான் இயல்பு அது அல்ல. சர்க்கஸில் பெல்ட் அடிக்கிறதுல சிங்கம், யானை இவ்வளோ பெரிய பலமான யானை வந்து அப்படியே தெரு தெருவாக வந்து காசு கேட்குதுல்ல, அதே தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குன்னு ஒரு வேலை, எனக்குன்னு ஒரு வீடு, ஏன்னா அந்த சிங்கம் வந்து ரொம்ப சேஃப்டியாக வாழும், வேட்டையாடி திங்க வேண்டியதில்லை. ஜூவில் இருக்க சிங்கம் என்னது வேட்டையாட போகுது? அங்கே தான் கறி கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். அது பல்ல பிடிங்க ஒருத்தர் விற்பான், காலை வெட்டி திப்பான், எல்லாம் நடக்கும். அது எதுவும் இயற்கையில் வாழலை. எந்த விதமான ஆசா பாசையும் திறந்த முனிவராக தான் வாழணும் சிங்கம், ஜூவில் இல்லை பார்க்கில் உள்ள சிங்கம்லாம்.
ஆமாம் சார்.
அதுமாரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். நம்ம இது இயற்கையா? இந்த சட்டை இயற்கையா? செல்ஃபோன் இயற்கையா? வீடு இயற்கை? எதுவுமே இயற்கை இல்லையேங்க. நம்ம இயற்கைக்கு மாறாக ரிவர்ஸ் எடுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி போலி கடவுள்களும் இயற்கைக்கு மாறாக உள்ளே வர்றாங்க. ஏன்னா சிவாலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5000 வருஷம்லாம் சொல்கிறாங்க. இதை விட ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று இருக்குது. வள்ளுவன் தான் எல்லாத்துக்கும் ஆதி அந்தமான ஒரு நூல்.
ம்.
வள்ளுவனே கடவுள் நிகரானவன் தான். ஆனால் வள்ளுவனே ஒரு குறளில் சொல்கிறான், தெய்வத்தான் ஆகாதினும் தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அன்னைக்கே கடவுளுங்கிறது சஸ்பெக்ட் தான், இருக்கு இல்லைங்கிற கன்ஃபியூஷன் இருந்திருக்கு. இருந்தால் எழுதியிருப்பான்ல, இல்லை எழுதலை. அது உன்னோட முயற்சியும் நீ மெய்வருத்த உன்னோட உடம்பு உழைக்க நீ கஷ்டப்பட்டினா அதுக்கான ஆதாயத்தை அடையலாங்கிறது தான் வள்ளுவன் சொன்னது. அதுதான் நம்ம எல்லாரையும் நம்ம கையில் எடுக்கணும். இந்த கோயில் போனால் சரியாயிடும், அந்த கோயில் போனால் சரியாயிடும், உன் பிரச்சனை தீரணும்னா டாஸ்மார்க்கில் ஒரு குவார்ட்டர் வாங்கி குடி, உன் பிரச்சனை தீந்துரும், இல்லை எங்கேயாவது ஊர் சுற்றி பாரு, இல்லை கோயில் திருவிழா போய் பாரு, ஸ்ட்ரெஸ் பாஸ் ஆகணுமா எல்லாம் சொல்கிறாங்க. என்னத்தை இப்போ கிழிச்சு விட்டா ஸ்ட்ரெஸ் பாஸ் ஆகிறதுக்கு? எங்கே போனாலும் உங்கள் பிரச்சனை தீராது. சென்னையில் உங்களுக்கு பிரச்சனையா? ஒரு வாரம் போய் ஊட்டியில் இருப்போம், அதுக்கு மேலே அங்கேயும் போர் அடிச்சிடும். எப்படி இருப்பீங்க? ஒரு வாரம் ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணு, 50,000 செலவாயிடும்னு வச்சுக்கோங்க, பண்ணுங்க. 50,000 செலவு பண்ணிட்டு வந்தால் உங்கள் பிரச்சனை சரியாயிடுமா? இந்த 50,000 சேர்த்து கடலில் நிற்கும். அதுக்கு இந்த கடனையாவது அடைச்சு தொலையலாம். அது மாதிரி அங்கே போய் annapoorani அம்மா பார்த்துட்டு வந்தால் எல்லாம் சரியாயிடுமா? சரியாகாது. அவங்களே பிரச்சனையோடு இருக்காங்க. 1000 பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க எந்த அன்னபூரணியை பார்க்குறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்க சம்பாதிக்கிற ஒரு பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. நீ போக போக அது சினிமா தேட்டர் மாதிரி. சினிமா தேட்டர் நடிகர்கள்லாம் அடிச்சுக்கிறாங்க, நடிகை டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்கல்ல, பார்க்குறோம்ல. அது என்ன திரை, வெறும் வேட்டி வெள்ளை வேட்டியில் படம் ஓடுது. ஆனால் யாரும் நிற்கிறாங்களா? இல்லை இல்லை. நீ போன, ஆனால் சந்தோஷமாக இருந்த, 150 ரூபா டிக்கெட்டு கொடுத்த, பானு பாப்கார்னு அது இதுன்னு வாங்கி 300-400 ரூபாய்க்கு தின்னு, 500 ரூபாய் ஒழிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்ட, அவ்வளோதானே. அதுதான் அங்கேயும் நடக்கும். அங்கே கோயிலுக்கு போனாலும் இதுதான் நடக்கும். நீ போனதுனால உனக்கு அப்படியே சக்தி இறங்கி அப்படியே உனக்கு சக்கரெல்லாம் பின்னாடி சுற்றி, கையிலெல்லாம் சக்கரம் சுற்றி, லட்சுமி இப்படி போட்டால் படத்தில் லட்சுமி போட்டாலும் தான் பாம்பு படம் கொட்டும். அதோட வந்துடாது. பள்ளிக்கூடம் போனால் படிப்பு வந்துருமா உனக்கு? சரஸ்வதி வந்து அப்படியே தாண்டம் ஆடிருமா வீணையை வச்சுக்கிட்டு? படிக்கணும், வாத்தியார் சொல்கிறத கேட்கணும், ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணால் நீ பாஸ் பண்ண போகிற. எங்கே போனால் தானுங்க அது அங்கே நடந்தால் தான் நடக்க போகுது.
கரெக்ட் தான் சார்.
ஓகேயா? உங்களுக்காக அவங்க நிற்கவும் போகிறதில்ல, உங்கள் வருகைக்காக காத்துக்கிட்டு இல்லை. நீ தேட்டரில் போய் தூங்க, படம் ஓடத்தானே செய்ய போகுது. கூட்டுற ஆயா வந்து செவுத்துல வச்சு எழும்பியா படம் முடிஞ்சிட்டுன்னு. அதுமாரி தான் அந்த கோயில். அது அவங்களோட பிழப்பியல். நம்ம போய் அங்கே பலியாகக்கூடாதுங்கிறத என்னோட வேண்டுதல். மனித ரூபத்தில் கடவுள் இருக்க வாய்ப்பே இல்லை. மீண்டும் அழுத்தி சொல்கிறேன், மனித ரூபத்தில் கடவுள் இருக்க வாய்ப்பே இல்லை. இதை நம்புவது நம்பாததும் நம்மளுடைய பகுத்தறிவுக்கே உகந்தது. நன்றி.